நமக்கு சோறு தான் முக்கியம்.
அவன் உருவத்தை பார்த்து தப்பு கணக்கு போட்டான்.
மாட்டாண்ட சப்ளையர்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா.
பிரியாணி சாப்பிட்டா புள்ள பிறக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி பரவிக்கிட்டே இருக்கு.
இது என்னடா புது பொருள் யாருக்கு?
சிக்கன் ரைஸ் சாப்பிட்டுவிட்டு பணம் தராமல் மத கலவரம் உண்டாகும் என கடை உரிமையாளரை மிரட்டிய பாஜக பிரமுகரின் செயல் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
மேலும் அமித்ஷா உதவியாளருக்கு போன் அடிக்கட்டுமா, உடனே ஆயிரம் பேர் வருவாங்க, இதனால் மதக்கலவரம் உண்டாகும், கடையே நடத்த முடியாது என சையது அபுபக்கரை மிரட்டி உள்ளனர்.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
பாஜக பேரணியின் போது பிரியாண்டாவிற்கு பாதுகாப்பு கேட்டு திருப்பூர் காவல் நிலையத்தில் பிரியாணி கடை உரிமையாளர்கள் கோரிக்கை மனு அளித்துள்ளனர். கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு கோவையில் இந்து முன்னணி நிர்வாகி சசிகுமார் இறுதி ஊர்வலத்தில் பிரியாணி அண்டா திருடப்பட்ட சம்பவம் பேசுபொருளானது.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா, பொழப்பத்தை புழுத்த வழிகளா.
இவங்க எல்லாம் என்ன வேணா சொல்லிட்டு போட்டோம் சார். ஒரு காட்டுக்கு ஒரு ராஜா தான் இருக்க முடியும், சரியா? என்ன மீல்ஸ் என்ன
மட்டன் சிக்கனா? எப்பா ரைத்தா வைக்கலப்பா.